சந்திச்சோம். ஆமா ஆமாங்க, அந்த எங்கடா அந்த மாமரத்து தோப்புக்குள்ளே நாங்க மறைமுகமா சந்திச்சோம். ஆமா மங்களி பாருங்க, ஒரு பிரச்சனை இல்லைங்க. இப்படித்தான் இப்படித்தான். ஐயோ அது ஒரு காலமுங்க. இப்படி ஓடி ஆடி ஓடி. ஆமா ஒரு பிரச்சனை இல்லை. இந்த தைரியத்துல மறுநாள் என்ன பண்ணோம், மறுநாள் வயலறுப்பு நடக்கையில ஒரு பக்கம் வயலறுப்பும் நடக்கையிலே நாங்க வாய்க்காலில சந்திச்சோம். அங்க வயலறுப்பும் நடக்கையிலே நாங்க வாய்க்காலில சந்திச்சோம்.
அதுக்கு அடுத்த நாள்
அடுத்த நாளா சண்டாளை ஒருத்த பார்த்து, இந்த சண்டாளை ஒருத்த பார்த்து சனத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்து, சண்டாளை ஒருத்த பார்த்து சனத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்து என்னாலு வச்சு அடிப்பதற்கு பேச்சு நடக்குது ஊருக்குள்ள.
தவழ்க தம்பி நீங்களா ஏப்பா ஏன் உனக்கு இந்த வேலை?
என்ன ஆளு வச்சு அடிப்பதற்கு பேச்சு நடக்குது. பண்ணாத தப்பும் கூட பரவி கிடக்குது. இவரால நான் பண்ணாத தப்பும் கூட பரவி கிடக்குது.
அண்ணே போய் சொல்றப்பல
இது பொய்யா? என்ன சத்தியமா சொல்றேன், சத்தியமா நான் தப்பு பண்ணலங்க, சத்தியமா பண்ணல, நான் பண்ணல.
யோ யோ நேத்து போட்டு பஞ்சாயத்துல பண்ண ஒத்துக்கிட்டு கும்பிட்டு வந்தியா இல்லையா நீ?
எது நான் ஒத்துக்கலையா? அவங்களா ஒரு கதையை வெட்டி பஞ்சாயத்தை முடிச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ
இங்க பாருங்க, நான் அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், சத்தியமா எந்த தப்பு பண்ணல.
சரி,
ஆனா என் மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாம அந்த புள்ள குடும்பத்துல என்னை கொஞ்சம் வர வருத்தாங்க, கொஞ்சம் வர வருத்தாங்க.
அப்படி என்னதான் பண்றாங்க அவங்க வீட்டுல?
என்னவா எங்க இந்த பிரச்சனைக்கு அப்புறம் எங்க ஊருக்குள்ளும் சரி எங்க வீதிக்குள்ளும் சரி என்னால நிம்மதியா நடமாட கூட முடியலங்க.
அப்படியா?
ஆமா, என்னங்க நான் யதார்த்தமா அந்த வழியில போகையில வரையில கூட இவ இவ அண்ணங்காரன் என்ன பார்த்தா, இவ அண்ணங்காரன் என்ன பார்த்தா அருவா தூக்குறேன்.
ஆ டேய், டேய், டேய். டேய், டேய். ஏடா பேசுற அறுபது அறிவு கட்டம்.
உனக்கு என்ன பேச்சு கிடையாதுடா, நான் நடந்தே சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ஏய் ஏடா பேசுற அறுபது தெரியலடா.
நடந்ததான் சொன்னேன். நான் இப்ப ஏதாவது சொன்னேனா உங்க குடும்பத்தை பத்தி? நான் ஏதாவது சொன்னேனா? இப்ப நான் ஏதாவது சொன்னேனா? தப்பா ஏதாவது சொன்னாங்க?
நீ ஏன் பயப்படுற?
அவன் அவன் அருவாட வரானே, அவன் அப்படி ஆளாவன் அவன் வாங்குறேன்.
போயிட்டா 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 போயிட்டா
வர சொல்லுங்க, இப்ப இப்ப வர சொல்லுங்க. அவனை நானா டேய் இந்த இங்க வரா, டேய் இங்க வாரு.
வரமாட்டா வரமாட்டா. டேய் டேய் ஏறு மரியாதை கட்டி போறானா சம்மா.
உனக்கு என்ன பேச்சு கிடையாதுடா.
ஏய் இல்ல வேற ஏட்டா வச்சுக்கிறேன்.
உன்னை நான் சொல்லல, உன்னை பத்தி நான் எதுவும் சொல்லல.
புடிச்சு பஞ்சாயத்து போட வாயில வருது.
நான் மரியாதை இல்லை உனக்கு, மரியாதை இல்லடா. டேய் அவ்வளவு பெரிய ஆளா? டேய் இந்தடா வாடா, இப்ப வாடா, நீ இப்ப வாடா. நீ பாருங்க, பாத்தீங்க நீங்க இதை மட்டும் கேட்டு சொல்லுவீங்க.
போயிட்டாயா போயிட்டாயா வாயா.
நீங்க கேட்டு சொல்லல, அவ்வளவுதான்.
என்னத்த கேட்டு சொல்றது?
நடக்கிற வேற, நடக்கிற வேற.
ஓ அவன் இங்க வந்தா நீ ஏன் அங்கே ஓடுற? இங்கே எல்லாம் நிக்கணும். கையெல்லாம் விட விட நாடுது பாரு. நல்லா புடிமா புடிமா. தம்பி தம்பி
என்ன அண்ணே
தம்பி அவன் வந்ததை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லை, ஒரு சின்ன வருத்தம் வருத்தம்.
அண்ணே உங்க தம்பி ஒருத்தன் அறுவாட விரட்டிட்டு வரானா வருத்தம் இருக்காதா? நம்மளுடைய ஒரே ரத்தமாச்சே. ஆமா, எதை நினைச்சு வருத்தப்பட்டிய?
வந்தவன் சும்மா போயிட்டானே போயிட்டானே
சும்மா போயிட்டானா? ஏன்னா யானை இப்படி ஒரு கொலவெறி உங்க தம்பினே நானு.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா.
சரி சரி,
அவன் மட்டும் நீ போட்டுருந்தான்னு வச்சுக்கேன், நான் ஆட்டிக்கு நிக்குது பாரு, சிலுக்கு சிலுக்குன்னு.
சரி சரி, ஆமா,
அத நாங்க அழிக்கலாம்னு இருந்தப்பா.
ஆடா சண்டாளத்தனமே.
நல்லா போச்சு.
இல்ல இல்ல இல்ல, இது சரியா இது சரி வராது. இல்ல இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இங்க வர கச்சேரி பண்ணிட்டோம். முதல்ல இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் நானு. ஆமா, இப்படி ஒரு நினைப்பு இருக்கா? இல்ல இல்ல, கச்சேரி பண்ணிட்டேன். இதுதான் அப்படியா, இதுதான் அப்படியா? இவன் அண்ணங்காரன் என்ன பார்த்தா அருவா தூக்குறேன், இவன் அப்பங்காரன் கம்பத்தூ.
அருவா தூக்குற ஏ பெருசாலி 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 பெருசாலி. என்ன பன்னிக்குட்டி வால் இல்லாம வந்திருக்கு, வால் அத்து விட்டாங்களே.
இங்க பாரு, இங்க பாரு, அந்த பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அவ்வளவுதான், மரியாதை இல்ல குடும்பத்துல.
ஏதோ குடும்ப கட்டுப்பாடு பண்ண பன்னிக்குட்டி மாதிரியே. தம்பி லூசு போய் குடும்பம் இருக்கும் போல இருக்கே, ஒருத்த மாத்தி ஒருத்தன் வந்துகிட்டே இருக்காங்க.
அண்ணன்
என்ன அது?
அண்ணன் சத்தமா சொல்லாதீங்க.
சே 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 சே.
காதல் கடிச்சுனா காதல் கடிச்சுனா குடும்பமே வந்தாலும் வருவாங்க. ஆமா, ஒரு மாதிரியான குடும்பம் தான். நீங்க கூட கேட்கலாம். ஆமா பங்காளி, ஊர்ல உலகத்துல உனக்குன்னா பொண்ணா கிடைக்கல, ஏன்டா அப்படி அந்த குடும்பத்துல போய் பொண்ணு எடுக்கன்னு நினைச்சேன் கேட்கலாம்.
ஆ ஆ ஆமையா
பாருங்க, முத முதல்ல அந்த பிள்ளைய பார்க்கும்போது தூரமான்னு பார்த்தேங்க. எனக்கு பிள்ளைய பிடிச்சி போச்சு, விருப்பத்தையும் சொல்லியும் விட்டேனே.
சரி,
அப்புறம் தானே ஊர்ல சொன்னாங்க, இங்க பாருங்க தம்பி, அந்த புள்ள குடும்பத்துல அவங்க அண்ணன் ஒரு மாதிரியான பையன், அவங்க அப்பன் அதுக்கு மேல, இந்த புள்ள உங்களுக்கு சரிப்பட்டு வராது, விட்டுருங்க.
என்னன்ட்டு? ஆ ஓஹோ,
நாங்க அட எனக்கு அப்பாவது புத்தி வரக்கூடாது.
சரியா தானே சொன்னாங்க. ஆ என்னன்ட்டு?
நான் என்ன நினைச்சேன், நம்ம வந்து அந்த புள்ளைய தானே காதலிக்க போறோம், குடும்பத்தையவா காதலிக்க போறோம்.
யோ தம் தம்பி, கோழி குருடா தானே செவிடா தானே, குழம்பு ருசியா இருக்கா அதை மட்டும் பாரு.
ஏன் புத்திய பாருங்க அண்ணே, அப்படி நினைச்சு என் காதல சொல்ல போய்த்தானே இன்னைக்கு அவன் அப்பங்காரன் கம்ப தூக்கி அடிக்க பாக்குறான்.
அடிக்க பாக்குற
அவன் அம்மாவும் தான் சும்மா இல்ல திட்டி தீக்குறான்.
வல்ல வல்ல பயப்படாத.
ஐயோ, அவ அம்மாவும் தான் சும்மா இல்ல திட்டி தீக்குறான்.
அப்புறம்
அவ சித்திக்கும் புத்தி இல்ல கொத்தி எடுக்கிறான்.
வல்ல
ஆமா, அவ சித்திக்கும் புத்தி இல்ல கொத்தி எடுக்கிறான்.
அட பாவமே பொம்பளை அவ. ஐயா சிச்சி.
கத்தி மேல நடக்கிற மாதிரியே இருக்கு என் பொழப்பு.
ஆ
இவ்வளவு நடந்து பாருங்க, நான் விடுறது மாதிரி இல்ல. நான் விடல வங்காளி. என்னங்க விடுறாங்க, என்னங்க பாதிக்கிறேன் தாண்டி விட்டோம், இந்த மீதியையும் பாத்துருவோமேன்னு திரும்ப அந்த பிள்ளைய கூட்டிக்கிட்டு கூட்டிக்கிட்டு மாமரத்து தோப்புக்குள்ள மறைமுக மாசந்து, மாமரத்து தோப்புக்குள்ள மறைமுக மாசந்து, வயலருப்பு நடக்கையில வாய்க்காலில சந்திச்சோம், வயலருப்பு நடக்கையில வாய்க்காலில சந்திச்சோம். சண்டால ஒருத்தன் பார்த்த சனத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்து, சண்டால ஒருத்தன் பார்த்த சனத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்து, ஆளு வச்சு ஆளு வச்சு ஆளு வச்சு அடிப்பதற்கு பேச்சு நடக்குது, ஆளு வச்சு அடிப்பதற்கு பேச்சு நடக்குது. பண்ணாதத கூட பரவி கிடக்குது, அடியாய் பண்ணாதத கூட பரவி கிடக்குது. திருந்து மாமரத்து தோப்புக்குள்ள மறைமுகமா சந்திச்சோம், வயலருப்பு நடக்கையில வாய்க்காலில சந்திச்சோம், மாமரத்து தோப்புக்குள்ள மறைமுகமா சந்திச்சோம், வயலருப்பு நடக்கையில வாய்க்காலில சந்திச்சோம். இருங்க இருங்க எத்த எத்த எவ்வளவு தைரியம் இருந்தா இத்த பெரிய ஊருக்குள்ள, அதுவும் என் பங்காளி இருக்கிற நேரத்துல, ஆமா அவங்க அண்ணங்கார அருவா தூக்குறதும் அவங்க அப்பங்காரன் கம்ப தூக்குறதும் என்ன என்ன கேட்கறதுக்கு ஆளு நினைச்சாங்களா? யாரு கேக்குறதா? இருக்கிற ஊரா என் பங்காளிய. ஆமா இங்க பாருங்க, நான் முதவே சொன்னேன், நான் வந்து அந்த குடும்பத்தை காதலிக்கல, புள்ளையத்தான் காதலிக்கிறேன். அதனால என் பங்காளி இருக்கிறாங்க, தாய உள்ள இருக்கிறாங்க, அவங்க முன்னாலே இங்க கூப்பிட்டு கூப்பிட்டு இங்க கூப்பிட்டு முடிவை கேட்காத போறேன். பங்காளி கூப்பிட்டு கேட்டலாம்ல, கூப்பிடலாம்ல அந்த பிள்ளைய? இந்த கூப்பிடுறேன், இந்த கூப்பிடுறேன்.
யோ கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் கூப்பிட மாட்டேங்கிற.
ஆமா கூப்பிடதான் போறேன்.
சீக்கிரம் கூப்பிட நம்மள பிள்ளையில.
நம்ம பிள்ளைகளா? ஏங்க இதுலயும் கூட்டணியா?
ஏன் ஏதோ இதுல இருக்குல்ல இருக்க
அது சரி, அது சரி.
தம்பி தம்பி வீட்டுல இருந்து கிளம்புனோம்ல, அம்மா நூறுரூவா செலவுக்கு பண்ணும்போது என்ன சொன்னுச்சு?
ஆமா, என்ன சொன்னுச்சு?
தம்பியெல்லாம் ஒரு ஆப்பிள் வேணாலும் ஆளுக்கு பாதி பாதி சாப்பிடுங்க, ஒரு வாழைப்பழம் வேணாலும் ஆளுக்கு பாதி பாதி சாப்பிடுங்க, குவாட்டர் வேணாலும் கட்டி கட்டி சாப்பிட சொல்லிச்சா.
ஆமா ஆமா ஆமாண்ணே.
ஒரு பொம்பளை பிள்ளை நீ மட்டும் வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்.
இல்ல இதெல்லாம் வாங்கினேன் இல்லையா, மீதம் இருந்த காசுல கொஞ்சம் விஷமும் வாங்கினேன். அப்ப அதுலயும் ஆளுக்கு பாதி தானே.
இந்த தவள் காட்டை கொடுத்துரு.
எவ்வளவு விவரம் பாருங்க. இங்க பாருங்க, அந்த புள்ளைய இங்க கூப்பிடத்தான் போறேன். என் பங்காளிய முன்னாலே முடிவை கேட்கத்தான் போறேன். என்ன பங்காளி? ஆமாங்கிற அண்ணே.
ஏ தம்பி, நேற்று நம்ம அந்த கடலை கொல்லன்னு பாடிக்கிட்டு இருந்தியே, அது பாடியா?
ஆமா, ஓ அந்த பிள்ளைக்காக பாடினதானே இந்த பாடி வரேன், பாடி வரேன். கடலை கொள்ளை ஓரத்திலே, கடலை கொள்ளை ஓரத்திலே, இன்னைக்கு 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 காடு பூரா காடு பூரா காடு பூரா காடு பூரா காடு பூரா காடு பூரா காடு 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 காடு. ஐயோ ஐயோ ஐயோ, வெடல புறாவா வெடல புறாவா, இப்பவே கண்ணை கட்டுதங்க. ஆமாங்க ஆமாங்க. இன்னைக்கு காட புறா காட புறா காட புறா ரெண்டு நிக்க வரும் வரும் இந்த காட புறா.
ஒண்ணுதான் நிக்குது.
இந்த காட புறா கலந்துடனே பங்கனிய பங்கனிய காட புறா காட புறா காட புறா கலந்துடனே. இன் இன் இவனை யாண்டோ இவன் ஐயோ ஐயோ இவன் வந்தாலே நல்ல வேதான். வட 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 இன்னைக்கு காட பூரா காட பூரா காட பூரா காட பூரா காட பூரா காட பூரா காடு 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 காடு. இன்னைக்கு காட பூரா ரெண்டு நிக்கு இந்த காட பூரா.
இந்த காடப்புறா கலஞ்சுடனே பங்கனிய பங்கனிய காடப்புறா காடப்புறா கலஞ்சுடனே இன்னைக்கு கலங்குதம்மா எம் மனசு அந்த கடலை கொல்லை ஓரத்திலே காடப்புறா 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 இந்த காடப்புறா கலஞ்சுடனே காடப்புறா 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 கலஞ்சுடனே காடப்புறா கலஞ்சுடனே கலங்குதம்மா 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 எம் மனசு கலங்குதம்மா எம் மனசு. ஆமா சோழ கொல்லை ஓரத்திலே சோழ கொல்லை ஓரத்திலே வாடா வாடா, இதாவது எனக்கு அமைதான பாக்குறேன்டா. ஆமா வாடா வாடா. இன்னைக்கு இன்னைக்கு ஜோடி பூரா ஜோடி பூரா ஜோடி பூரா ஜோடி பூரா ஜோடி பூரா ஜோடி பூரா ஜோடி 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 ஐயோ இன்னைக்கு ஜோடி பூரா ரெண்டு நிக்க இந்த இந்த ஜோடி பூரா அடே விக்ரமா, அடே முருகா, அடே தம்பி, என்ன என்னைய அதிர்ச்சி அடைய வைக்கிறதே எனக்கு வேலையா இருக்கு. நல்ல வயதான், என்னங்க இப்படி? நான் நிறைய கனவு கண்டுகிட்டு இருந்தேன். ஆமா, அம்புட்டுலையும் மண்ணள்ளி போட்டானே. இந்த ஜோடி பூரா கலைஞ்சுடனே பங்காளிய பங்காளிய ஜோடி பூரா ஜோடி பூரா சோடி பூரா கலைஞ்சுடனே இன்னைக்கு தோறுதம்மா என் மனசு அத ஜோடி பூரா ஜோடி பூரா ஜோடி பூரா இந்த ஜோடி பூரா கலைஞ்சுடனே ஜோடி பூரா ஜோடி பூரா ஜோடி பூரா கலைஞ்சுடனே ஜோடி பூரா கலைஞ்சுடனே தொழுதம்மா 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 என் மனசு தொழுதம்மா என் மனசு.
சின்ன சின்ன சீசாவிடை சின்ன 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 சின்ன. என்னடா அட என்ன என்ன நீ நீ பாக்கலையா? அப்ப முத முதல்ல இருந்து நானும் பார்க்க விட்டேன். அட நான் பார்க்கல உங்காடி. அப்ப முதல்ல இருந்தேன், நான் அங்கிட்டு திரும்பிட்டேன்.
சரி மாப்பிள்ள நல்லா பாரு
ஆமா ஆமா, முதல்ல இருந்து வாடா தம்பி. முதல்ல சின்ன சின்ன சீசாவிடை சின்ன சின்ன சீசாவிடை அதானடா அதானடா நான் சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் நான் சேர்த்து வச்சேன் நான் சேர்த்து நான் சேர்த்து நான் சேர்த்து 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 என்னடா அவ்வளவுதான்.
மாப்பிள்ள, பாத்தியா? அட மானம் கட்டவன, உனக்கு தங்கச்சிடா வேணும்.
தங்கச்சியா? தங்கச்சியா ஏண்டா அதையாடா? ஐயோ கடவுளே, நான் சேர்த்து வச்சேன் சினிமா போட்டு அது சேர்ந்து சோழ என்னடா டேய் என்னை பாட சொல்றியா என்னடா? ஏன்டா என்னங்க இந்த பையன் பையன் பாட்டு மறந்து போச்சே, பாட்டு மறந்து போச்சே. என்னடா அது? ஆமா ஆமா, சரி, நீ இப்படி பண்ற பார்த்தா அந்த ஆளு என்னமா நினைக்கிறாரு, அடுத்த வருஷத்துல இருந்து எவ்வளவு சம்பளம் கொடுத்தா தான் என்னங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி, ஆயிரத்தி நூறு ரூபாய் சேர்த்து கொடுத்தாலும் சரி, ஆமா தமிழை வச்சு விட்டு டான்ஸுக்கு தான் வருவேங்கிறாப்புல. ஆமா பாரு, கேட்டியல கேட்டியல. ஆமா நான் சேர்த்து வச்சு சினிமா போட்டு அது சேர்ந்து சோழ அது சேர்ந்து சோதாஞ்சரலையும் பங்கனிய பங்கனிய சேர்ந்து சோதாஞ்சரலையும் இந்த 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 சிவத்த குட்டி நெத்தியில அந்த சின்ன சின்ன தாவுல நான் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சினிமா போட்டு அது சேர்ந்து சோழ சேர்ந்து சோழ சேர்ந்து சோழ சேர்ந்து சோழ சேரலையோ சேர்ந்துட்டோதான் சேரலையோ செவத்த உள்ள செவத்த உள்ள செவத்த உள்ள நெத்தியில செவத்த உள்ள நெத்தியில. வண்ண வண்ண சீசாவிடு வண்ண வண்ண சீசாவிடு நான் வாங்கி வச்சேன் வாங்கி வச்சேன் வாங்கி வச்சேன் நான் வாங்கி வச்சேன் நான் வாங்கி நான் வாங்கி நான் வாங்கி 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 ஐயோ முடியுமா? அவனால முடியுமாங்கிற முடியுமா? நான் வாங்கி வச்சேன் வட்ட பொட்டு அத வச்சேனோ அத வச்சேனோ வைக்கலையோ பங்களிய பங்களிய வச்சேனோதான் வச்சேனோதான் அத வச்சேனோதான் வைக்கலையோ.
அன்பு அன்பு இந்த பிள்ளை தூக்கு வாப்போம்.
இந்த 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 ஆமாங்கிற ஆமா அத வச்சேனோதான் வைக்கலையோ இந்த வண்ணமுக நெத்தியில அந்த வண்ண வண்ண சீசாவுல நான் வாங்கி வச்சு வாங்கி வச்சு வாங்கி வச்சு வட்ட பொட்டு அத வச்சனோதான் வைக்கலையோ வச்சனோதான் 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 வைக்கலையோ வச்சனோதான் வைக்கலையோ வண்ண முக வண்ண முக வண்ண முக நெத்தியில வண்ண முக நெத்தியில. ஆமா வாசலிலே வாகமரம் அடி வாசலிலே வாகமரம் உங்க வீட்டு வாசலிலே வாகமரம் அது வாது வாதா போகுதடி அது வாது வாதா போகுதடி அந்த வாது போன அந்த வாது போன பக்கமெல்லாம் அந்த வாது போன பக்கமெல்லாம் எனக்கு வம்பு வந்து சேருதடி.